விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் அண்ணா, உங்களுக்கு நல்ல சுகமா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க?
வெள்ளிக்கிழமை இன்றைக்கு சனி ஞாயிறு விடுமுறை வரும்போது ஒரே சந்தோஷம், ஒரே ஜாலி தான், ஜாலி குஷி மோட் அப்படியே தானா வந்து விடும். என்ன
ஓகே ஓகே ஓகே. அந்த குஷியோட சொல்லுங்க பாப்போம், என்ன மாதிரி செய்திகள் இருக்கு?
அரசியல் என்ன இப்படித்தான், அரசியல்வாதிகளும் அரசியலும் அப்படியே ஒரு மாதிரி போய்கொண்டிருக்குது.
நேற்று முன்தினம் மே தினம், மே தின கொண்டாட்டங்கள் நிறைய நடந்தன.
ஆ
கொழும்புல 14 பெரிய கூட்டங்கள், அதே மாதிரி நாடு முழுவதும் 40 கூட்டங்கள்.
ஆமாம்,
அதை பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ஆ
ஆனால் நேற்று முழு நாளும் சுத்திகரிப்பு பணியாளர்கள் அத்தனையும் சுத்திகரிக்க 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 எதுவுமே சுத்தமாக மாட்டேன்றது.
பாவமே, அவ்வளவு குப்பை குப்பை குப்பை.
அந்த அளவுக்கு குப்பை.
அரசியல் என்றாலே ஒரு குப்பை தானே என்ன?
ஆனா சில சில கட்சிகள் சுத்தம், சில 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 கட்சிகள் சுத்தமாகிட்டே போயிருந்தன.
எல்லாரும் சொல்றாங்க அரசியல்வாதிகளும் குப்பை, அரசியலும் குப்பை, என்ன செய்யறது என்ன? சரி, நேற்று ஆளுநர் எல்லாம் பதவியேற்றிருக்கிறாங்க போல.
ஓ, அப்படிதான்.
ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்களோ அந்த சேலம் வந்திருக்கு. சரி, ஒன்று ஒன்றா படிப்போம்.
ஜனாதிபதி அதிரடி நடவடிக்கைகள்.
ஓ, நடவடிக்கை, அவர் நடவடிக்கை பார்ப்போம் எவ்வளவு நாளைக்கு ஓட போகுதுண்டு. இருதரப்பு ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துங்கள், பிரதமரிடம் சீன தூதுவர் கோரிக்கை, கடன் மறுசீரமைப்புக்கு உதவுவதாகவும் உறுதி. இது வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குது.
ஓகே.
சரியா? பிரதமரிடம் சீன தூதுவர் கோரிக்கை சந்திச்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க போல இருக்கு. கடன் மறுசீரமைப்புக்கு உதவுவதாக உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ஏப்ரலில் பணவீக்கம் 1.5% உயர்வு, உணவு பணவீக்கம் 0.9% வீழ்ச்சி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா
அப்படியா நல்லது நடக்குதா?
நல்லது நடக்குது.
நல்லது நடக்குது என்ற செய்தி தான் இதுல வந்திருக்கு.
உயர்குழு கூடி தீர்மானித்த பின்னரே அறிவிப்போம். வர்த்தமானி அறிவித்தலுடன் நமக்கு உடன்பாடில்லை. 1700 ரூபாய் சம்பள உயர்வு தொடர்பில் முதலாளிமார் சம்மேளனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
வழங்கவே முடியாதுன்னு சொல்லிவிட்டார்கள்.
ஆனா ஏன் புடுங்க இல்லாத மாதிரி என்ன?
முதலில் அமைச்சரோடும் ஜனாதிபதியோடும் சந்திப்பாம். சந்திப்பின் முடிவில் ஒரு தீர்க்கமான தீர்மானம், தங்களுக்கு சாதகமான தீர்மானம் எடுக்கப்படாத பட்சத்தில், இணக்கப்பாடு வராத பட்சத்தில் நீதிமன்றத்தை நாடவும் தயங்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லி இருக்கிறாங்கண்ணா. ஐவர் சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணிகளாக நியமனம். JM Swaminathan, TM Swaminathan, GG Arulprakasam உள்ளடக்கப்பட்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் இந்த பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. சரியாண்ணா?
சரி சரி சரி.
அதே மாதிரி விசா வளங்களில் இந்திய நிறுவனமா மறுக்கிறது உயர்ஸ்தானிகராலே ஒரு பொடியண்ட வைரலான வீடியோ வந்தது, ஏர்போர்ட்டுக்குள்ள சண்டை போடுறது அந்த சரியும் வந்து கிடக்கு.
ம். அதாவது உயர்ஸ்தானிகர் ஆலயம் என்ன சொல்லுதுன்றா, இந்தியாவை தலைமையகமாக கொண்ட ஒரு நிறுவனம் அல்ல அது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அது ஒரு இந்திய நிறுவனம் என்ற குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு காலமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் தான் பொதுவாக விசா வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்ப திடீரென்று அண்மைய நாட்களில் மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த தனியாரால் நேற்று அதை கையாள முடியாமல் போய்விட்டது. நேற்று முன்தினமும் கையாள முடியாமல் போய்விட்டது.
கையாள முடியாது. ஓஹோ,
சன நெரிசல் ஆகிவிட்டது. வரிசையில் நீண்ட நீண்ட மக்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டி வந்துட்டது. அதனால குழப்பமாயிட்டது.
பாத்தீங்களா குழப்ப.
ம்.
நசீர் அகமட் வடமேல் ஆளுநராக நியமனம் பெற்றிருக்கிறார். தென் மாகாணத்துக்கு லக்ஷ்மண் யாப்பா.
ம்.
நசீர் அகமட்டை பற்றி தெரியுது, ஏற்கனவே அவர் அந்த சர்ச்சைக்குரிய இதுல கட்சி மாறி அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு பதவியெல்லாம் பறிக்கப்பட்டது.
ம். ஓ! அதாவது அவர் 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 அ.
சும்மா இருக்க முடியாம பாருங்க, திரும்ப ஜனாதிபதி கழுத்தங்களை கொடுத்து கொடுத்து ஆளுநராக வந்திருக்கிறாங்க.
ம்.
என்னன்னா
அதாவது அவர் மீது இருந்த சர்ச்சை என்னன்னா, அவர் வந்து ஒரு கட்சியில கேட்டுட்டு இன்னொரு கட்சியில மரச்சின்னத்துல கேட்டுட்டு பிறகு போய் ஆளுங்கட்சியோடு சேர்ந்தார்.
ஓ மரச்சினத்துல கேட்டு ஆளு கட்சியில போய் அமைச்சு பதவியை எடுத்து இப்ப பிறகு ஆளுநராக கவர்னராக வந்திருக்கிறார்.
அதனால் அவருடைய அமைச்சு பதவி இல்லாமல் போனது. ம். ம்.
என்ன நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் இருக்கிறார்.
ம்.
என்னத்தை சொல்ல நான். இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் தொடங்குமாம். பாலம் அமைக்கும் பணிகளும் ஆரம்பமும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மட்டக்களப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க போல எனக்கு. நான் 13ஆம் தேதி எப்போ 2-3 கிழமைக்கு முதல் சொன்னீங்க என்ன பழைய நியூஸ் இப்போ பத்திரிகையில் இன்றைக்கு தான் வந்திருக்கு போல இருக்கு.
ஓம் ஓம் ஓம். ஓம் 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 ஓம். ம்.
சரி நான் இப்போ தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
சரி.
பிரதான தலைப்புச் செய்தியாக தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் அரசும் கம்பெனிகளும் கூட்டாக சதியா சந்தேகம் எழுப்புகிறார் திகாம்பரம் எம்பி.
ம். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டது.
பாத்தீங்களா சந்தேகம் டவுட் கூட்டுச்சதி என்ன?
இதுல கூட்டு சதி இருக்கண்டு. ஏனென்றால் அரசாங்கம் வர்த்தமானியை வெளியிடுகிறது. ஆனால் முதலாளிமார் சம்மேளனம் முடியாது என்று சொல்கிறது.
ஓ
இப்ப நீதிமன்றத்துக்கு போக போறாங்க. இதை இப்படியே வச்சு ஒரு 2.5 வருஷத்தை இழுக்க பாக்குறாங்களாம். திகாம்பரம் எம்பி அதான் சொல்றார்.
ஓ
2.5 ஆண்டுகளை இழுத்தடிப்பு செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் போல இது என்று சொல்றார்.
ரெண்டு வந்திருக்கு. என்னன்னா மே தினத்தில் 5000 ரூபாய் பணம் சாராயம் சோற்று பார்சலுக்கு 1000 மில்லியன் ரூபாய் செலவு. யார் என்ன இது?
எப்படி எல்லாம் எங்கட அரசியல்வாதிகள் தான்.
அரசியல்வாதியோட என்ன ஆக்கள் என்னடா தங்களோட பதவிக்காகவும் இதுக்காகவும் என்னவும் செய்வாங்க, கொள்ளையும் செய்வாங்க.
அதுதானே அதுதானே. ம்.
என்னென்ன தங்களோட இதுகளுக்காக கௌரவத்தை விட்டு கொடுக்காம கடுமாக்கள்.
ம்.
1700 ரூபாவை வழங்க முடியாத முதலாளிமார் சம்பளம் தெரிவிச்சிருக்க சரி வந்து கிடக்குது. தமிழ் வேட்பாளர் குறித்து ராஜதந்திருடன் பேச்சு ஸ்ரீதரன் எம்பி தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா ராஜதந்திரோட மட்டத்துக்கு போயிருக்கிறான்.
சரி சரி. ம் ம் ம்.
இந்திய நிறுவனங்கள் எவையும் அல்ல தூதரக ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். நஞ்சூட்டி என்னை கொல்வதற்கு சதி.
ஓ, ரோஷான் ரணசிங்க சொன்ன விஷயம்.
ஓ இவர் வந்து அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்னைய கொலை செய்ய சதி, என்னைய கொலை செய்ய சதி என்று.
ஓ. இல்லை, அவர் துபாய் போயிருந்த நேரத்தில் அவரோட உணவுல அப்படி மிக்ஸ் பண்ணிட்டாங்களாம்.
ஓ நஞ்சூட்டி என்னண்ணா?
அவரால் கொஞ்ச நேரம் செயற்பட முடியாமல் போயிட்டுதாம்.
ஓ பார்த்தீங்களா?
பிறகு அவருடைய உடலை பரிசோதிச்சாங்களாம். ரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாம். முடிவில் தான் தெரிய வந்ததாம் உணவில் அப்படி ஒரு விஷயத்தை கலந்துருக்காங்க.
ஓ அல்லப்பா.
அப்படி தன்னை கொலை செய்ய பார்த்தாங்களாம். நல்ல நேரம் தான் பல மணித்தியாலங்கள் ரெஸ்ட் எடுத்து ஃப்ரீ.
ஓ அரசியல்வாதிகள் தானே என்ன நஞ்சூட்டு போய் அரசியல்வாதிகள் விட்டு கொண்டு விட்டுருவாங்க.
ஓ, அரசியல்வாதி தானே. இல்ல, இவர் அரசியல்வாதி, ஆனா யார் அவருக்கு விஷம் வச்சாங்கன்னு தெரியல.
ஓ தெரியல என்னன்னா எரிவாயுண்ட விலை குறையும் என்று சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
கேஸ் எல்லாம் குறைய போது இருக்கு. ரணிலுடன் ஒருபோதும் சேரப்போவதில்லை ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
அவங்க இவரும் சொல்றாரு சேர சொல்லி, அவங்களும் சேரப்போவதில்லைன்னு சொல்லிட்டாங்க. அடிச்சு ஆலித்தரமா சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
என்னென்ன சேரப்போவதில்லை அப்படின்னு சொல்லி. வருகை தர விசாவை வழங்கும் அதிகாரம் இந்திய நிறுவனத்திடமா? கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெரும் குழப்பம் என்கின்ற செய்தி வந்து கிடக்குது. முல்லைத்தீவில் 130 பேரின் காணிகளை அபகரிக்க திட்டமா? வழக்கு மீண்டும் ஒத்திவைப்பு.
சரி சரி சரி.
500 கோடி டாலர் கையிருப்பில் மத்திய வங்கி தெரிவிச்சிருக்கிறாங்க. பொதுஜன 500 கோடி டாலர் கையிருப்பில் மத்திய வங்கி தெரிவிப்பு.
அதை நீங்க பஞ்ச் பண்ணி சொல்ல வேண்டாமா திரும்ப இருக்க சத்தமா? கையிருப்புல இருக்காம், காசே இல்லைன்னு சொன்ன காலம் மாதிரி காசு வந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஓ
காசு கையிருப்புல இருக்கா? இன்னொரு முறை சொல்லுங்களேன், சந்தோஷமா கேட்கறாங்க.
500 கோடி டாலர் கையிருப்பில் மத்திய வங்கி தெரிவிப்பு.
அப்படி.
பொதுஜன பெரமுன சுதந்திர கட்சியின் பிளவுகள் பல அரசியல்வாதிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியா?
ம்.
பாத்தீங்களா?
நிறைய கட்சிகளுக்கு இடையில ஒரு சிக்கல் உருவாக்கி இருக்கு இந்த பிளவு.
ஓ மத்திய கிழக்கில் பதட்ட நிலை மோசமடைந்ததால் இலங்கையை பெரிதும் பாதிக்கும் என்ற செய்தியும் வந்து கிடக்கணும்.
என்ன? ம்.
பத்தியலோனா?
சரி, ஓகே ஓகே, ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க சனி ஞாயிற்றுக்கிழமை.
அப்ப நான் போட்டு வரேன். சனிக்கிழமை நல்ல ரெஸ்ட், ஞாயிறு நல்ல ரெஸ்ட்.
ஆ,
கொழம்புக்குள்ள கொஞ்சம் இடங்கள் எல்லாம் போகணும்.
அப்படியா? திட்டங்களை போட்டுட்டீங்க.
சொந்தக்காரெல்லாம் வராங்க.
ஆ,
ஷூ போகணும், ஷூ பார்க்க போகணும், கட்சி சேலைக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் இடங்களுக்கெல்லாம் போகணும்னா சந்திப்போம்.
ம், சரி, நன்றி.
<laughs> ஒயிட்டான சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.